அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ், நம் அனைவரும் இந்த சிறப்புமிக்க ஷாபான் மாதத்தை அடைஞ்சிருக்கோம். இந்த ஷாபான் மாதத்துடைய சிறப்பு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த மாதத்திற்கு முந்தைய மாதம் புனிதமிக்க மாதங்களாக கருதப்படுற நான்கு மாதங்கள்ல ஒன்றான ரஜபு மாதம், சரிங்களா? இந்த மாதத்துல போர் செய்யக்கூடாது, பாவமான காரியங்களை ஈடுபடக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில சொல்றான். அந்த அளவுக்கு அந்த ரஜபு மாதம் வந்து புனிதமிக்க மாதம். அதே மாதிரி இந்த ஷாபான் மாதத்திற்கு அடுத்து வர மாதம் என்னன்னு பார்த்தோம்னா அருள் நிறைந்த ரமலான் மாதம். இந்த மாதத்துடைய சிறப்புகளை வந்து நம்ம சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களுக்கும் அதிகமான நன்மைகளை அளிக்கக்கூடிய மாதமாகவும், அதிகமாக நமக்கு பாவமன்னிப்பு அளிக்கக்கூடிய மாதமாகவும், நம்மளுடைய அருள்மறையான திருக்குரான் இறக்கப்பட்ட மாதமாகவும் அந்த ரமலான் மாதம் இருக்கு. இந்த இரண்டு சிறப்புமிக்க மாதங்களுக்கும் புனிதமான மாதங்களுக்கும் இடையில வந்ததுனால இந்த ஷாபான் மாதம் மிகவும் சிறப்புமிக்கதாக கருதப்படுது. இந்த மாதத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிக அதிகமான இபாதத்துக்களை ஈடுபட்டிருக்காங்க, அதிக அதிகமா நோன்பு வச்சிருக்காங்க. இப்போ இதை ஒரு ஹதீஸ் மூலியமா நம்ம அறியலாம். உசாமா பின் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்குறாங்க, யா ரசூலே, மற்ற மாதங்களை விட இந்த மாதத்துல நீங்க அதிகமா நோன்பு வைக்கிறீங்களே ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, அது ரஜபிற்கும் ரமலானுக்கும் இடையில வர இந்த ஷாபான் மாச விஷயத்துல மக்கள் எல்லாருமே ரொம்ப பொடுபோக்கா இருக்காங்க. அதாவது மக்கள் இந்த மாதத்துடைய நேரத்தை வீணாக்குறாங்க, இந்த மாதத்தை வந்து என்ன பண்றாங்க, அலட்சியப்படுத்துறாங்க, ரொம்ப அசால்ட்டா எடுத்துக்கிறாங்கன்னு சொல்ல வராங்க ரசூல்லா. ஸோ இந்த மாசத்துல உடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்துல தான் நம்மளுடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடம் உயர்த்தப்படுது. என்னுடைய அமல் அல்லாஹ்விடம் உயர்த்தப்படும் போது நான் நோன்பாளியா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், அதனாலதான் நான் அதிகமா நோன்பு வைக்கிறேன்னு சொல்றாங்க. ஸோ நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்மளுடைய அமல்கள் நாட்கணக்கிலையும் வார கணக்கிலையும் எப்படி அல்லாஹ்விடம் உயர்த்தப்படுதோ. இப்ப நாட்கணக்குலன்னு பார்த்தோம்னா நமக்கு ஒரு நாள்ல ஃபஜ்ர் டைம்லையும் அசரு டைம்லையும் நம்மளுடைய அமல்களுடைய கணக்கெல்லாம் அல்லாஹ்விடம் கொண்டு செல்லப்படும் இல்லையா? அதே மாதிரி வார கணக்குலன்னு பார்த்தோம்னா திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நம்மளுடைய செய்த அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடம் உயர்த்தப்படும். நம்ம வந்து இப்படி நினைச்சிடக்கூடாது, அந்த நேரம் மட்டும்தான் மலக்குமார்கள் நம்மளுடைய கணக்கை எடுக்கிறாங்களா அப்படின்னு நினைக்கக்கூடாது. எல்லா நேரங்களும் ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லையும் மலக்குமார்கள் நம்மளை கவனிச்சு நம்மளுடைய கணக்குகளை எழுதிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அந்த கணக்கு எடுத்து செல்லப்படும்னு ஒரு நேரம் இருக்கு இல்லையா, அது இந்த மாதிரி ஃபஜ்ர் டைம், அசரு டைம், வாரக்கணக்குல பார்த்தோம்னா திங்கள் வியாழன். அதே மாதிரி வருட கணக்குல பார்த்தோம்னா இந்த ஷாபான் மாதத்துல தான் நம்மளுடைய அமல்கள் எல்லாமே அல்லாஹ்விடம் உயர்த்தப்படுது அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்போ இன்னொன்னு நம்ம இதுல புரிஞ்சுக்கணும், இந்த அமல்களை எல்லாமே அல்லாஹ்விடம் கொண்டு செல்வதால் தான் அல்லாஹ்வுக்கு தெரியுமா அப்படின்னு நம்ம நினைச்சுக்க கூடாது. அல்லாஹ் எல்லாம் அறிந்தவன் இல்லையா? அல்லாஹ்வை எந்த பார்வைகளும் அடைய முடியாது, ஆனால் எல்லா பார்வைகளையும் அல்லாஹ் அடைந்து கொண்டிருக்கிறான். எல்லா விஷயங்களையும் அவன் நம்ம பிடரி நரம்பை விட அருகில இருக்கான். மலக்குமார்கள் சொல்லி தான் அல்லாஹ்வுக்கு நம்மளுடைய விஷயங்கள் தெரியும் அப்படின்லாம் கிடையாது.
எல்லா விஷயங்களும் அல்லாஹ்க்கு தெரியும். ஆனா அல்லாஹ் தாலா இந்த விஷயத்த நம்ம நன்மைக்காக தான் வச்சிருக்கான். ஏன்னா உன் பக்கத்துலேயே உட்காந்து ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்காரு அப்படின்னு அல்லாஹ் தாலா வந்து ஒரு ஒரு பணியாளை நமக்கு நியமிச்சு வச்சிருக்கும் போது நமக்கு இன்னும் கொஞ்சம் நம்மளுடைய விஷயங்களை, நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை நம்ம கான்சியஸா இருப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் அல்லாஹ் தாலா அந்த பணியாளை வச்சிருக்கான். அந்த பணியாளுக்குன்னு ஒரு நேரம் வச்சிருக்கான். இந்த நேரத்துல தான் உன்னுடைய அமல்கள் எல்லாம் என்கிட்ட கொண்டு வந்து அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு வைக்கும்போது அந்த நேரத்துல நம்ம சிறப்பா வேலை செய்வோம். இப்ப சாதாரணமா ஒரு கம்பெனில வேலை பார்க்குறவங்களே மற்ற நேரங்கள்ல வேலை செய்யறதை விட ஒரு மேனேஜர் வந்து என்ன பண்ணுவாரு, அவங்க செய்யற செயல்களை கண்காணிச்சுட்டு ஓனர் கிட்ட போய் சொல்ல போறாங்கன்னு சொல்லும் போது அந்த நேரத்துல ஒரு நம்மளே என்ன பண்ணுவோம், ஒரு சிறப்பா வேலை செய்யற மாதிரி காட்டிப்போம்ல. ஏன்னா இவ்வளோ நேரம் வேலை செஞ்சதை விட இவர் கண்காணிச்சு போய் காட்ட போறாரு அப்படின்னும் போது நமக்குள்ள ஒரு பயம் வரும், நம்ம கரெக்டா வேலை செய்யணும், அப்பதான் வந்து நமக்கு அப்பதான் நம்மளுடைய வேலைக்கான கூலி நமக்கு நல்லபடியா கிடைக்கும் அப்படின்ற ஒரு நினைப்பு வரும் இல்லையா? அதே மாதிரி தான் அல்லாஹ் தாலா இங்கேயும் சில விதிமுறைகளை நமக்கு வச்சிருக்கான். ஏன்னா நம்ம அதிகமான நன்மை அடையணும். இப்படியெல்லாம் சொன்னாலாவது என்னுடைய அடியான் என்ன பண்ணுவான், அந்த நேரங்களை சிறப்பிச்சு அந்த நேரங்கள்ல நமக்கு கட்டுப்பட்டு எப்படி அதிகமா வேலை பார்க்கறான், எப்படி அதிகமா இபாதத் செய்யறான், எப்படி தன்னுடைய பாவங்கள்ல இருந்து வெளியே வர்றதுக்கு முயற்சி செய்யறான், இது எல்லாம் அல்லாஹ் தாலா பார்க்கறதுக்காக தான் இந்த மாதிரியான ஏற்பாடுகளை வச்சிருக்கான். அதனால அந்த வருட கணக்குல பார்த்தோம்னா இந்த ஷாபான் மாதத்துல மற்ற எல்லா மாதங்கள்லயும் நம்மளுடைய பாவங்களோ நன்மைகளோ கணக்கிடப்பட்டுட்டு இருந்தாலும் இந்த ஷாபான் மாதத்துல அது எல்லாமே அல்லாஹ்விடம் உயர்த்தப்படுது அப்படின்ற நினைப்பு இருக்கும்போது நம்ம அதிகமா நன்மை செய்வோம். ஏன்னா இதுக்கு அடுத்து வர மாதமா ரமலான் மாதம் இருக்கு. இந்த ரமலான் மாதத்துல ஒரு துளி கூட நம்ம நேரத்தை வீணாக்கிற கூடாதுங்கிறதுக்காக இந்த ஷாபான் மாதத்திலேயே அந்த ஒரு அவேர்னஸ் நம்மளுக்கு வந்துடணுங்கிறதுக்காக அல்லாஹ் தஆலா இப்படி ஒரு ஏற்பாடை வச்சிருக்கான். அதனாலதான் இந்த ஷாபான் மாதத்துல நம்மளுடைய நன்மைகள் இறைவனிடம் உயர்த்தப்படும் போது நம்ம அதிகமா நன்மைகளை செய்யக்கூடியவங்களா இருக்கணும். இப்போ மற்ற நன்மைகள்னு பார்த்தோம்னா இப்போ தொழுகையாகட்டும் இல்லை மற்ற தான தர்மம் எல்லாமே நிறைய செய்யணும். அந்த விஷயங்கள் கொஞ்சம் சிறிய காலங்கள்ல அது கடந்து போயிடும். ஆனா நோன்புன்னு பார்க்கும்போது நம்ம ஒரு நாள்ல நிறைய நேரங்கள் அந்த நோன்புல இருக்க மாதிரி இருக்கும். நம்ம அந்த நோன்புல இருக்கும் போதே நமக்குள்ள ஒரு பயம் இருக்கும். இந்த நேரத்துல நம்ம புறம் பேசக்கூடாது, இந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, அவதூறு சொல்லக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்ம கண்ட்ரோலா இருப்போம் இல்லையா? அதிகமான பாவமான காரியங்களை தவிர்த்துப்போம். அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்புன்ற விஷயத்த அதிகமா இந்த மாதத்துல பண்றாங்க. ஏன்னா விடிய காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் இதே மாதிரி நம்ம இருக்கும்போது நமக்கு அடுத்து சாயங்காலத்துக்கு மேல நம்ம டயர்ட் ஆயிடுவோம், நம்ம அதுக்கு மேல தூங்குற நேரமா போயிடும். ஸோ பாவமான காரியங்கள்ல இருந்து முழுமையா நம்மள ஓரளவுக்கு நம்மளால தவிர்த்துக்க நம்ம நினைக்கிற ஒரு நே ஒரு இபாதத்தா இந்த நோன்பு இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த நோன்பை என்ன பண்றாங்கன்னா இந்த ஷாபான் மாதத்துல வைக்கிறாங்க. ஏன்னா நம்ம வந்து அப்போ தூய்மையா தான் அதிகபட்சம் தூய்மையா தான் இருப்போம் அப்படிங்கிறதுனால இந்த ஷாபான் மாதத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பு வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதத்தை நம்ம இந்த மாதிரி பயன்படுத்தி அதிகமாக நன்மை அடையணும்னு சொல்றாங்க. இதை வந்து இன்னொரு ஹதீஸ் மூலியமாவும் அறியலாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலான் மாதத்துல தான் முழுமையா நோன்பு வச்சிருக்காங்க, ஒரு நாள் மிஸ் பண்ணாம நோன்பு வச்சிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி ஷாபான் மாதத்தை போல மற்ற எந்த மாதங்கள்லையும் அதிகமாக நோன்பு வச்சதில்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, அதாவது முழுமையாக ஒரு நாள் விடாமல் ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்கணும். அதற்கு கிட்டத்தட்ட ஈக்குவலாக மற்ற மாதங்களை விட அதிகமாக, ஆனால் முழுமையான மாதம் இல்லாமல் எந்த மாதத்தை நோன்புக்காக பயன்படுத்தியிருக்காங்கன்னா இந்த ஷாபான் மாதத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பிற்காக பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதத்தில் நம்ம அதிக அதிகமாக நோன்பு வைக்கணும். இப்போ அல்லாஹ் தாலா இந்த மாதம், அதாவது ரஜபு மாதம், ஷாபான் மாதம், இந்த ரெண்டு மாதத்திற்கு அடுத்து ரமலான் மாதம் வருது அப்படின்னு சொல்கிறான் இல்லையா? இப்போ இந்த ரமலான் மாதத்துல ஒரு நிமிடத்தை கூட நம்ம வீணாக்கிடக்கூடாது. அந்த மாதத்துல நம்மளுடைய இப்போ நோன்பு மொத மொத வைக்கும் போது சில பேருக்கு தலைவலி வரும், சில பேருக்கு என்னவாகும்னா டயர்டாக இருக்கும், சில பேருக்கு கஷ்டமா இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ரமலான் மாதத்திற்கு முன்னாடியே இந்த ஷாபான் மாதத்திலேயே இதை எல்லாத்தையும் அடைஞ்சு நம்ம ஓரளவுக்கு ப்ரிப்பேர் ஆகிடணும். சரிங்களா? எந்த விதமான ஒரு ப்ரெஷரோ டென்ஷனோ எந்த விதமான ஒரு பலகீனமோ ரமலானுடைய மாதத்துல நமக்கு இருக்கக்கூடாது. நமக்கு வந்து இந்த நோன்புங்கிறது பழக்கமாயிடணும். நம்ம செய்கிற நன்மைகள், அதாவது ரஜபு மாதம் இதற்கு முன்னாடி வருது, அதில் வந்து பாவங்களே செய்யக்கூடாது இல்லையா? ஸோ பாவங்கள் செய்யக்கூடாத மாதத்துல நம்ம பாவங்கள் இந்த ரெண்டு மாதத்துலையும் அப்படியே செய்யாமல் இருந்து அதிகமான நன்மைகளை செய்யக்கூடிய மாதமாக இந்த ஷாபான் மாதத்தை ஆக்கிக்கிட்டு, ஸோ இந்த ரமலான் மாதத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா முழுமையாக இந்த ரமலான் மாதத்தை அடையணும். ஏன்னா இந்த ரமலான் மாதம்ங்கிறது நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளுக்கும் அதிக கூலியை கொடுக்கக்கூடிய மாதமாகவும், நம்ம செய்கிற ஒவ்வொரு தீமைகளுக்கும் அதிகம் பாவம் எழுதப்படுற மாதமாகவும் இருக்குது இல்லையா? ஏன்னா அது அந்த அளவுக்கு புனிதமிக்க மாதம். ஸோ அந்த மாதத்துக்கான ப்ரிப்பரேஷனாக இந்த ரெண்டு மாதத்தையும் நம்ம ஆக்கிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஷாபான் மாதத்தில் அளவுக்கு அதிகமான இபாதத்துக்கள் செஞ்சுருக்காங்க, நோன்பு வச்சுருக்காங்க. சரிங்களா? மற்ற எல்லா அமல்களையும் இந்த ஷாபான் மாதத்தில் அதிக அதிகமாக நம்ம செய்யலாம் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருந்தாலும், இந்த நோன்புங்கிறத எதுக்கு அளவுக்கு அதிகமாக வலியுறுத்தியிருக்காங்கன்னா, இந்த நோன்பாளிகளுக்கு கிடைக்கக்கூடிய கூலிங்கிறது ரொம்ப சிறப்பு மிக்கதாக இருக்குது. ஏன்னா நான் அல்லாஹ் தாலா மற்ற இபாதத்துக்களை செய்யக்கூடிய தன்னுடைய அடியானுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பை விட இந்த நோன்பாளிக்கு அவன் அளிக்கக்கூடிய சிறப்பு ரொம்ப தனித்துவமாக இருக்கு. ஏன்னா நானே எனது அடியானுக்கு கூலி அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். எல்லா நன்மைகளுக்கும் அல்லாஹ் தான் கூலி அளித்தாலும் நேரடியான ஒரு கூலி எப்படி கிடைக்குது? அல்லாஹ்விடம் இருக்க நெருக்கம் வந்து இந்த நோன்பாளிகளுக்கு கிடைக்குது அப்படின்னு இந்த ஹதீஸ் மூலியமா புரிஞ்சிக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னொரு ஹதீஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, யார் ஒருவர் அல்லாஹ்விடம் நன்மையை நாடி ஒரு நாள் நோன்பு வைக்கிறாங்களோ அவங்களுடைய முகத்தை எழுபது ஆண்டுகள் வந்து நரகத்துல இருந்து தூரமாக்குறான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இந்த அளவுக்கு சிறப்பான ஒரு இபாதத்தா நோன்பு கருதப்படுறதுனால இந்த ஷாபான் மாதத்துல அளவுக்கு அதிகமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பு வச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இந்த நோன்பை பத்தி பார்க்கும்போது இன்னொரு தவறான ஒரு புரிதல் மக்கள்கிட்ட இருக்குது. பலகீனமான ஹதீஸ்னால வர ஒரு பிரச்சனை இது. அதாவது இந்த மாதத்தில் கடைசி பதினைந்துல நோன்பு வைக்கக்கூடாது, முதல் பதினைந்து தான் நோன்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது பலகீனமான ஹதீஸு. நம்ம வந்து எல்லா நாட்களுமே நோன்பு வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் நம்ம என்ன பண்ணணும், குறைஞ்சது நம்ம திங்கள், வியாழன், பதிமூணு, பதினாலு, பதினைந்து இதுவாது கண்டிப்பாக நம்ம நோன்பு வைக்கக்கூடியவங்களா இருக்கணும், சரிங்களா? அடுத்து பார்த்தோன்னா இந்த மாதத்துடைய கடைசி இரண்டு நாட்களை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பு வைக்க தவிர்த்துக்கங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது வழக்கமாக வைக்கிறவங்கள தவிர, அந்த திங்கள், வியாழன், பதிமூணு, பதினாலு, பதினைந்து இருக்கு இல்லையா, இப்படி வழக்கமாக வைக்கிறவங்கள தவிர மற்றவர்கள் நோன்பு வைக்கிறத தவிர்த்துக்கங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது வந்து சந்தேகத்திற்குரிய நாள், அடுத்த மாதம் ரமலானுடைய பிறை வந்துருமோ அப்படின்னு சந்தேகத்திற்குரிய நாளாக இருக்கிறதுனால அந்த மா அந்த நாட்களில் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா நோன்பு வைக்கிறத தவிர்த்துக்கணும். இப்போ மற்ற நாட்களில் நோன்பு வைக்கிறது தடை அப்படின்னு கிடையாது. எப்போ வேணால் நம்ம கம்ப்ளீட்டாக வந்து என்ன பண்ணலாம், அந்த ரெண்டு நாட்களை தவிர்த்து நம்ம நோன்பு வைக்க முடியும் இயன்றால் நம்ம நோன்பு வைக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்து பார்த்தோன்னா இந்த மாதத்துடைய பதினைந்தாவது நாளை பராத் இரவு அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. இதுக்கு எந்த ஆதாரப்பூர்வமான ஹதீஸும் கிடையாது. இந்த நாட்களில் நோன்பு வைக்கிறது, குறிப்பிட்ட இந்த நாளில் நோன்பு வைக்கிறது, ரொட்டி சுட்டு மற்றவர்களுக்கு பகிர்றது, இரவுல என்ன பண்றதுன்னா மஸ்ஜிதுல கூடி சிறப்பு இபாதத்துக்கள் செய்யறது, இந்த மாதிரியான காரியங்களை செய்கிறாங்க. இதுக்கு எந்த ஆதாரப்பூர்வமான ஹதீஸும் கிடையாது. ஒரு ஹசன் தரத்துல இருக்க ஒரு ஹதீஸ்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த நாட்கள்ல அல்லாஹ் தாலா இந்த நடு இரவுல வந்து அவன் வந்து என்ன பண்றான், இறங்கி என்னுடைய அடியானுடைய பாவங்களை நான் மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முதல் வானத்துக்கு வந்து என்ன பண்றானா, அவன் பாவங்களை மன்னிக்க தயாரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றானா. இது வந்து தினசரியும் நடக்கிற ஒரு விஷயம்தான், சரிங்களா? தினசரியுமே தஹஜத் டைம்ல அல்லாஹ் தாலா தன்னுடைய அடியார்களுடைய பாவங்களை மன்னிக்க அவன் இறங்கி என்ன பண்றான், என் அடியான் பாவ மன்னிப்பு கேட்க மாட்டானா, அவனுக்கு தேவையானதை கேட்க மாட்டானா அப்படின்னு சொல்லி முதல் வானத்திற்கு வந்து என்ன பண்றான், நமக்காக வேண்டி அவனுடைய அருளை பொழிய தயாரா தான் இருக்கிறான். ஸோ இந்த ஹதீஸுமே இன்னைக்கு தான் அப்படின்னு சொல்லப்படுது அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. இது ஹசன் தரத்துல இருக்க ஒரு ஹதீஸு. அதனால தினசரியுமே நம்ம இந்த நேரத்தை பயன்படுத்திக்க தான் செய்யணும். இதை தவிர நம்ம எந்த ஒரு காரியத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லாததை கற்றுக் கொடுக்காததை நம்ம செய்யக்கூடாது. அப்படி நம்ம செஞ்சோன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மார்க்கத்துல புதியதாக புகுத்தப்படும் விஷயங்கள் அல்லாஹ்வுடைய பார்வையில நிராகரிக்கப்படும் சொல்றாங்க. அவங்க சொன்னா மட்டும்தான் நம்ம செய்யணும். எப்படி ஒரு அமல் இறைவன் இதை செய் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம், செய்யாம இருக்கும்போது தவறு செய்யறோமோ, அதை விட மிகப்பெரிய தவறு பாவம் இறைவனுடைய தூதர்னாலையும் சொல்லப்படாத போது அந்த அமலை செஞ்சோன்னா அது அதை விட பாவமான காரியங்கள்ல ஒன்றா போயிடும். அதனால இந்த மாதிரியான பிதத்தான காரியங்கள்ல இருந்து முதல்ல நம்ம வெளியே வரணும். எல்லா நாட்களையுமே நம்ம என்ன பண்ணலாம், நிறையா இபாதத்துக்கள் செய்யக்கூடிய நாட்களா நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த பராத் இரவு தான் இப்படிங்கிறத வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா பயன்படுத்திக்க கூடாது. அதனால இன்ன இன்ற காலகட்டத்தில் நமக்கு நெட்டில் போய் பார்த்தோனாலே எந்த ஹதீஸ் பலமானது பலகீனமானது அப்படி எல்லா விஷயங்களும் தெரியக்கூடிய ஒரு நவீனமான காலத்துல தான் நம்ம இருக்கோம். அதனால இந்த பராத் இரவு பற்றிய ஹதீஸ்களை தயவு செய்து ஆராய்ங்க. ஏன்னா சாதாரணமான ஒரு அற்பமான விஷயங்களே, இந்த உலகத்து விஷயங்களே நம்ம ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சு பண்றோம் இல்லையா? இதெல்லாம் வந்து நமக்கு பின்னாடி மறுமையில நிற்க போறதில்ல. அதுலயே நம்ம அந்த அளவுக்கு ஒரு அவேர்னஸோட இருக்கும்போது நமக்கு நாளைக்கு நிரந்தரமான நன்மையை பெற்றுத்தரக்கூடிய விஷயம் இதுதான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நம்மளுடைய நன்மைகள்ல, மார்க்க விஷயங்கள்ல நம்ம கொஞ்சம் நேரத்தை செலவிட்டு இது எந்தெந்த ஹதீஸ் எப்படியாப்பட்டது, அதோடைய தரம் என்ன அப்படின்னு சிந்திச்சு நம்ம செயல்பட்டோம்னா மற்ற பாவமான காரியங்கள்லேருந்து நம்ம விலகிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். நம்ம இதில் நோன்பு மட்டும் இல்லாமல் அல்ஹம்துலில்லாஹ் நிறையா இபாதத்தான காரியங்களை ஈடுபடலாம். நம்ம என்ன பண்ணலாம், நிறையா தொழுவலாம், நஃபிலான தொழுகைகள். அது மட்டும் இல்லாமல் குர்ஆன் ஓதுறது, தான தர்மங்கள், இதுலேயும் அதிகமாக ஈடுபடலாம். இன்னொன்று நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம நிறைய நன்மையான விஷயங்களை ஈடுபட்டுட்டே இருந்து நம்மளுடைய பாவமான காரியங்களை நம்ம தவிர்த்துக்கலனா எப்படி ஒரு ஓட்டையான ஒரு வாளி இருக்கும் இல்லையா, அதில் நிறைய தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும். ஆனால் அதில் நிறைய ஓட்டைகள் இருந்துச்சுன்னா எப்படி அந்த தண்ணியை நம்ம சேர்க்கறது பயன் இல்லாமல் அந்த தண்ணியெல்லாம் கீழே போயிடுமோ, அதே மாதிரி நம்ம எவ்வளவுதான் நன்மைகளை சேர்த்து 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 வச்சாலும் இந்த பாவங்கள் செய்கிற ஓட்டை நமக்குள்ளே இருந்ததுன்னா என்ன பண்ணுன்னா அந்த நன்மைகள் எல்லாம் வீணாக போய்கிட்டே இருக்கும். அதனால இந்த நன்மை அளிக்கக்கூடிய இந்த ரஜபு மாதமாகட்டும், இந்த ஷாபான் மாதமாகட்டும், நம்ம நன்மைகளை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறத போலவே பாவங்கள்லேருந்து விலகணும். நம்ம ஏற்கனவே செய்த பாவங்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்கணும், அந்த ஓட்டையெல்லாம் மூடணும் அப்படிங்கிறதுல நம்ம அதிகமாக கவனமாக இருந்தோம்னா நம்ம நிறைய நன்மைகளை அடையலாம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அல்லாஹ் தாலா தன்னுடைய அடியான் ஒரு சிறு துளி கூட இந்த ரமலான் மாதத்தை வீணாக்கிடக் கூடாது அப்படின்னு எதிர்பார்க்கிறான். அதனாலதான் இந்த மாதிரியான சிறப்புக்குரிய மாதங்களை இதுக்கு முன்னாடி வைக்கிறான் இல்லையா? எப்படி ஒரு செக் வைக்கிறான் பாருங்க, இந்த ஷாபான் மாதத்துல தான் உன்னுடைய நன்மைகள் எல்லாம் எனக்கு கொண்டு வரப்படுது அப்படின்னு சொல்லி என்னுடைய அடியான் கிட்ட சொன்னா அந்த மாதம் என்ன பண்ணிடுவான்னா கொஞ்சம் உஷாராயிடுவான். அவன் வந்து தவறுகள் செய்ய மாட்டான். அவன் என்ன பண்ணுவான், அவனுடைய தவறுல இருந்து தவிர்த்துக்கிட்டு இந்த ரமலான் மாதத்துக்கு வரும்போது அவன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக நிறைய இபாதத் செய்வான். ஏன்னா இப்போ நம்மளுக்கு தெரியும், நம்ம ஒரு எக்ஸாம் எழுத போறோம்னா அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு ரிவிஷன் டெஸ்ட் கொடுப்பாங்க. டோட்டலாக எல்லா படித்ததையும் அந்த ரிவிஷன் டெஸ்ட்டில் வைப்பாங்க. ஏன்னா மேஜர் எக்ஸாம், ஒரு பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறோனாலே அதுக்கு முன்னாடி வைப்பாங்க. பல ரிவிஷன் டெஸ்ட்டுங்க வச்சுட்டு அதுக்கு போகும்போது இன்னும் நம்ம அதில் நிறைய மார்க் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு சாதாரண மனிதர்களுக்கே தெரிஞ்சிருக்கும் போது நம்மளுடைய அந்த பப்ளிக் எக்ஸாம், நம்மளுடைய அந்த மெயினான ஒரு எக்ஸாமுக்காக என்னோட அடியார்களை நான் வந்து என்ன பண்ண போகிறேன், நான் தயார்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ரஜபு மாதம், ஷாபான் மாதம், இந்த மாதிரியான சிறப்பான மாதங்களை அல்லாஹ் தாலா இந்த ரமலானுக்கு முன்னாடி வைக்கிறான். அதனால எந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா நம்மள மேலே பிரியமாக இருக்கானோ, தன்னுடைய அடியார் நன்மைகள் அடையணும், பாவங்கள்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிறானோ, அந்த அளவுக்கு நம்மளும் அதுக்கான முயற்சிகளில் ஈடுபடணும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? ஏன்னா இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு சாதாரணமாக ஒரு செல்ஃபோனே என்னவாகுதுன்னா, ஒரு விஷயங்களை நம்ம பார்க்கறத தவிர்த்துக்கிட்டே வரும்போது, ஒரு அசிங்கமான படங்கள் பார்த்துருக்கலாம், இல்லை சாதாரண திரைப்படங்களோ சீரியலோ இல்லை வேற ஏதாவது தேவையில்லாத விஷயங்களோ சினிமா விஷயங்களோ பார்த்துக்கிட்டு இருந்தவங்க கூட இந்த ரெண்டு மாதங்களா அதெல்லாம் தவிர்த்துக்கிட்டே வரும்போது மூணாவது மாதம் என்னவாகும்னா, ரெண்டு மூணு மாதம் கூட இல்லை, ரெண்டு வாரத்திலேயே கூட அந்த ஃபோன் என்ன பண்ணும்னா அதோடைய விஷயத்த மாற்றி காமிக்க ஆரம்பிக்கும். ஓ, இந்த விஷயத்தெல்லாம் அவங்க இக்னோர் பண்ணுறாங்க, இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கல போல, ஸோ நம்ம அவாய்ட் பண்ணிப்போம், வேற விஷயத்த காட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு அறிவு இல்லாத ஒரு சாதாரண ஃபோனே என்ன நினைக்குதுன்னா, இந்த விஷயங்களை நம்ம தவிர்த்து தவிர்த்து தவிர்த்துட்டு வரும்போது அந்த விஷயங்களை நம்மளுக்கு காட்டுறதே கிடையாது. ஸோ நம்ம ஆறறிவு உள்ள மனிதர்கள், இறைவனுடைய அருள் எப்படியாப்பட்டது, இறைவனுடைய அன்பு எப்படியாப்பட்டதுன்னு புரிந்த மனிதர்கள் நம்ம என்ன பண்ணோம், நம்ம நிறைய விஷயங்களை தவிர்த்து தவிர்த்து இந்த ரெண்டு மாதங்கள் வரும்போது மூன்றாவது மாதமாக வர அந்த ரமலானை கண்டிப்பாக வீணாக்க மாட்டோம். அந்த மாதத்தில் கண்டிப்பாக புறம் பேச மாட்டோம், பொய் சொல்ல மாட்டோம், தேவையற்ற காரியங்களை நம்ம ஈடுபட மாட்டோம் இல்லையா, பாவமான காரியங்களை ஈடுபட மாட்டோம். ஸோ இதுக்காக வேண்டியான பயிற்சியாக தான் அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த இரண்டு மாதங்களையும் கொடுத்துருக்கான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய கருணையை உணர்ந்து, அல்லாஹ் நமக்கு மேலே வச்சிருக்க இரக்கத்தை உணர்ந்து நம்ம என்ன பண்ணணும், நம்மளை சீர்திருத்திக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கணும். அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் நேர்வழி அளிப்பானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.